Hi friends, welcome to Lithi's Photobucket. இந்த வீடியோ ஒரு vlog தாங்க. ஸோ இந்த சம்மர் வெக்கேஷன் தொடங்கினதுனால குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு நாங்கள் Tirupati போயிருக்கோம். Tirupati மீன்ஸ் கீழ் Tirupati யில் வந்து என் தங்கச்சி வீடு இருக்குது. ஸோ அவங்கள பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அங்கே போனாலே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ட்ரிப்பு பிளானிங் தாங்க. ஸோ அங்கே போனதுக்கு பார்த்திங்கன்னா நான் குளிராக இருக்கும்னு எதிர்பார்த்தேன். பட் நல்லா வெயில், சென்னையில் இருக்க சேம் வெயில் தான். ஸோ அந்த வெயிலில் சுத்தமாக வீட்டில் இருக்க முடியாமல் தான் waterfalls இருக்கா இல்லை இங்கே பக்கத்தில் ஏதாச்சும் ஸ்விம்மிங் பூல்ஸ் இருக்கான்னு தேடி பார்த்தோம். எல்லாத்துலேயும் பல கண்டிஷன்ஸ், குட்டி குழந்தைங்களெல்லாம் அலோவ் பண்ண மாட்டோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ட்ரெக்கிங்லாம் இல்லாமல் ரொம்ப டிஸ்டன்ஸும் இல்லாமல் வீட்டு பக்கத்துலேயே வேணும் அப்படின்னு நாங்கள் தேடி கண்டுபிடிச்சது தான் வந்து பார்த்திங்கன்னா kapilatheertham waterfalls. இந்த கபில தீர்த்தத்துடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏழுமலையான் வசிக்கக்கூடிய இடத்துலேருந்து அந்த மலையிலேருந்தே தண்ணி வந்து கொட்டும், நீர்வீழ்ச்சியாக கொட்டும். ஸோ அதை ஒரு புண்ணியத்தலமாக வந்து கருதுகிறாங்க. ஸோ அந்த தண்ணியை வந்து நம்ம தலையில் தெளிச்சிட்டோம்னா பாவங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை. ஸோ அதனால் அந்த தலத்துக்கு, புண்ணிய தலத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும், குரங்கெல்லாம் போயிட்டுருக்கு, ஃபுல்லாக குரங்கு தாங்க அங்கே. தண்ணி அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. பட் இந்த தடவை பார்த்திங்கன்னா நீர்வீழ்ச்சி இல்லை, அவ்வளோ ட்ரையாக இருக்குது, சுத்தமாக இல்லை. லாஸ்ட் டைம் நாங்கள் வந்திருந்தப்போ நல்லா தண்ணி கொட்டிகிட்டு இருந்துச்சு. இந்த தடவை அது மட்டும் கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருந்துச்சு. பட் வெயிட் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்னதான் நீர்வீழ்ச்சி ட்ரையாக இருந்தாலுமே மக்கள் கூட்டம் என்னவோ அப்படியே தாங்க இருக்குது. எல்லாம் வந்து போகிறதுமா தான் இருக்காங்க. அவ்வளோ வெயிலுங்க, சரியான வெயில், அது பாதமே வைக்க முடியல அந்த தரையில். ஸோ அந்த கோயிலில் வந்து வழக்கமாகவே பிரசாதம் வந்துடும், பொங்கல் கொடுப்பாங்க, இல்லை இந்த மாதிரி சக்கரை பொங்கல் வந்துடும். ஸோ இந்த தடவை சக்கரை பொங்கல், எனக்கு பிடிச்ச சக்கரை பொங்கல் வந்ததுனால அதை காலி பண்ணிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி தண்ணிக்கு போகலாம், போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக கிளம்பி போயிட்டோம் நாங்கள். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு தண்ணியை எடுத்து தலையில் தெளிச்சுக்கிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முங்கிக்கலாம், இறங்கிக்கலாம், எதனாலும் பண்ணிக்கலாம். ஸோ குழந்தைங்கள ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப கவனமாக பார்த்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். பட் நிஜமாக சொல்கிறீங்க, பிள்ளைங்க செம ஹாப்பி, செம ஹாப்பி. அவங்க எதிர்பார்க்கறது இதுதான்.
என்னது தண்ணியா? என்னதுடா தண்ணியா? சூப்பரா.
Tirupati யை சுற்றி நிறைய waterfalls இருக்குங்க. நான் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன். பட் எல்லாமே நம்ம வந்துட்டு ட்ரெக்கிங் போய் போகிற மாதிரி தான் இருக்குது. மலைப்பாதையாக இருக்குது, அதை தாண்டி போகிற மாதிரி இருக்குது. பட் இதுதான் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. ஏன்னா வயசானவங்க குழந்தைங்கன்னு சொல்லிட்டு ஏறி இறங்க கஷ்டப்படுவாங்க இல்லையா? ஸோ அந்த பிரச்சனை இங்கே இல்லைன்னு சொல்ல வரேன். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். நீங்கள் எப்போயாச்சும் Tirupati போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த kapilatheertham waterfalls கட்டாயமாக நீங்கள் விசிட் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். குழந்தைங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ப்ளஸ் இந்த இடம் ரொம்பவே ப்ளீஸிங்காக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு இடம் இது. இந்த தண்ணி ஆக்சுவலாக சுத்தமாக தாங்க இருக்கும். கொஞ்சம் அங்கங்கே பாசை பிடிச்ச மாதிரி தெரியறது வந்து பார்த்திங்கன்னா அந்த நீர்வீழ்ச்சி வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு இல்லையா? அந்த அக்கம் பக்கத்தில் இருக்க இடங்கள்ல நிறைய பேர் இறங்கி ஏறுறதுனால ஒரு மாதிரி கலங்கலாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸஸ் வந்துட்டு கையோடவே கொண்டு வந்து துண்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு போகலாம், குழந்தைங்கள கூட்டிகிட்டு ஈரத்தோடு கூட்டிகிட்டு போவேணாம் அப்படிங்கிறதுனால. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணிங்கனாலும் அதே மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வெயிலுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு சின்ன பயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள வந்து புது தண்ணி இல்லையா, ஸோ இறங்கி ஏறும்போது சளி பிடிச்சிரும், உடம்பு முடியாமல் போயிருமோன்ற பயம் எனக்கு இருந்துச்சு. நிஜமாவே சொல்கிறேன், நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, அவ்வளோ நேரம் விளையாண்டு அவ்வளோ நேரம் குழந்தைங்க தண்ணியில் இருந்தாங்க. பட்டு அந்த மாதிரி ஒரு பயம் இல்லவே இல்லை, சுத்தமாக கிடையாது, எதுவுமே அந்த மாதிரி ஆகலை. ஸோ சாமி நம்பிக்கை தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் தீர்த்தம் இல்லையா, அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஆக்சுவலாக நீர்வீழ்ச்சி இப்படி தாங்க இருக்கும். ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருந்தாங்க அங்கே. ஸோ அதனால் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன். எங்களுக்காக கடவுள் கொடுத்த சர்ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அந்த மழைங்க. எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ வெயில், அந்த வெயிலில் சூடான அனல் காற்று, ப்ளஸ் அந்த உட்காரவே முடியல, தரையெல்லாம் சுட்டுச்சு. அந்த வெயிலில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த தண்ணியிலே உட்காந்துருப்போம்னு நினச்சி எல்லாமே முடிச்சுட்டு வெளியில் வரும். வந்த உடனே பார்த்திங்கன்னா ஜோனு மழை, எல்லாருமே சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ சந்தோஷம் எல்லாருக்குமே. குட்டீஸ்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, மழை மழை அப்படின்னு சொல்லிட்டு. மழை சாதாரண மழை கிடையாதுங்க, நல்லா காற்றும் மழையுமா இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக அந்த மரமெல்லாம் அசையுது, பறக்குது, இலையெல்லாம் பறந்து விழுகுது, அவ்வளோ மழைங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த ட இந்த ஸ்டேஜில் இப்படி ஒரு மழையை வந்து நான் எதிர்பார்க்கவே கிடையாது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தண்ணி நீர்வீழ்ச்சி வரவே இல்லை, ட்ரையாக இருந்துச்சுன்னு. இது பாருங்கள், இது நேச்சர்ஸோட கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். பாருங்கள், பார்க்க முடியலையே, டிசப்பாயிண்டிங்காக இருக்கேன்னு பார்த்தோம். பட் அதுலேருந்து மழை மழை தண்ணி கொட்டி அது வழியாக நீர்வீழ்ச்சி வந்துச்சு. ஸோ நாங்கள் எதை நினச்சி எதிர்பார்த்து வந்தோமோ அது கிடச்சிருச்சு. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம் நாங்கள். எல்லாருமே பார்த்தாங்க, எல்லாருமே வீடியோ நிறைய பேர் கவர் பண்ணாங்க. ஸோ வெளியில் வர ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கே குரங்கெல்லாம் வந்துட்டு மழை தண்ணியிலேருந்து தன்னை காப்பாற்றிக்கே அங்கே உட்காந்துருந்துச்சு. ஃபுல்லாக குரங்கு தாங்க.
மே மாதம் என்ன மாதிரியான வெயில் இருக்கும்னு நமக்கு இதெல்லாம் தெரியும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா காற்று நல்ல புயல் காற்று மாதிரியே இருந்துச்சு, மழை. ஸோ இது எல்லாமே சேர்ந்து வந்தது வந்து ஒரு பக்கம் சந்தோஷம்னாலும் வெளியேற முடியல. ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. வண்டி எதுவும் கிடைக்கவே இல்லை. ஃபுல்லாக கடையெல்லாம் அடைச்சி வச்சுட்டாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் அங்கங்கே அங்கங்கே எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் நின்று குழந்தைங்கள வந்துட்டு நல்லா கவர் பண்ணி வச்சுருந்தோம். ஃபுல்லாக காற்று, அவ்வளோ காற்றுல பறக்குதுங்க எல்லாமே. ஸோ இது எல்லாமே எனக்கு வந்து ஒரு புது அனுபவம்னு தான் நான் சொல்லுவேன். பட் பயங்கர ஹாப்பி, எனக்கு எல்லாமே புதுசாக இருந்துச்சு. அந்த மழையில் வண்டி கிடைக்கிறதுன்றது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுங்க. மெயின் ஏரியா தான், பட் ஸ்டில் வண்டி கிடைக்க வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு ஒன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கேபை பிடிச்சோம். பிடிச்சிட்டு கிடுகிடுன்னு ஏறி உட்காந்து வாங்க கிளம்புவோம் வீட்டுக்குன்ற மாதிரி கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் எதிர்பார்த்து வந்த ஒரு குட்டி ஹாப்பினஸை தாண்டி எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஹாப்பினஸ் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு அந்த இடத்துல. அந்த மழையெல்லாம் வந்தது. ஸோ இது லைஃப் டைம் மறக்க முடியாத ஒரு மெமரியாக எனக்கு இருக்கும். உங்களுக்கும் உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஏதாச்சும் மெமரி இருக்குன்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. நான் கண்டிப்பாக படித்து பார்க்குறேன். ஸோ எஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.